ஹாய் வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் உசுருக்குள் கூடு கட்டி அத்தியாயம் 2. எது அவர்கள் கண்ணை மறைத்தது? பணமா, அந்தஸ்தா, இல்லை மகள் நல்லா இருக்கட்டும் என்ற பாசமா? எல்லா அம்மா அப்பாக்களும் தன் மகள் நல்ல பணக்கார வீட்டு மருமகளாக போகணும் என்று தான் நினைக்கிறார்களே தவிர ஒரு நல்லவனுக்கு மனைவியா நிம்மதியாக வாழ்ந்தா போதும்னு யாரும் நினைக்கிறது இல்லை. அதனால்தான் வரதட்சணை கொடுமை நடக்கிறது. பல பெண்கள் தற்கொலை செய்து கொள்கிறார்கள். இதற்கு திருமணம் செய்து வைத்த அம்மா அப்பாவும் ஒரு காரணம். அது வாடகை கார். அது போய் மீனாட்சி அம்மன் கோவில் வாசலில் நின்றது. காரில் இருந்து இறங்கிய மனைவி மகளை அழைத்து கொண்டு போனார் கணநாதன். அங்கே கோவிலுக்குள் யாரும் இல்லை. மாப்பிள்ளையின் அப்பா சதானந்தன் மற்றும் அவர் தாயார் பாக்கியம்மாள் கூட நின்றது மாப்பிள்ளை ஆத்ரேயன். அவளை கண்டதும் பாக்கியத்தம்மா வந்து, வாடி நித்திலா, கடைசியாக நீ என் வீட்டுக்கு தான் மருமகளாக வரணும்னு இருந்திருக்கு என்றார் அந்த பெரியவர். அம்மா வாங்க, நேரமாச்சு என்ற சதானந்தன், கனகு என்னுடைய நண்பன் தேவா வந்திருக்கார், போய் கூட்டிட்டு வா என்றார். சரியையா என்று கனகு ஓடினார். சற்று நேரத்தில் மதுரை மாவட்ட டிஎஸ்பி தேவராஜன் குடும்பத்துடன் வர, வாங்க வாங்க என்று வரவேற்ற சதானந்தன் மீனாட்சி அம்மன் சந்நிதிக்குள் சென்று நிற்க, மந்திரங்கள் முழங்க ஆத்திரேயன் அருகே நித்திலா நிற்க வைக்கப்பட்டாள். நித்திலா முகம் பேயை கண்ட மாதிரி இருந்தது. பின்னே கோவிலுக்குள் வந்து ஆத்திரேயனை பார்க்கும் வரை மாப்பிள்ளை யார் என்ற கேள்வி கூட அவளுக்கு இல்லை. ஐயோ இவரா என்றுதான் அலறினாள் இப்போது மனதிற்குள். வெளியே கத்தியபடி, மனதிற்குள் கத்தியதை விட வெளியே கத்தியபடி அன்றே ஓடியிருந்தால் இன்று அவளுக்கு இவ்வளவு கஷ்டம் வந்திருக்காது. அந்த தைரியம் அவளுக்கு அன்றே வரலையே, அப்புறம் இப்ப மட்டும் எப்படி வரும்? அவன்தான் மாப்பிள்ளை என்றதும் எப்படி பெட்டி பாம்பாக அடங்கியவள் இன்று வரை தலையை தூக்கவே இல்லையே. தனக்கு தலை என்ற ஒன்று இருக்கு என்றே அவளுக்கு ஞாபகம் இல்லை. அப்புறம்தானே தலையை தூக்குறத பற்றி எல்லாம். ஒரு வழியா ஐயர் தாலி எடுத்து கொடுக்க ஆத்திரேயன் அவள் கழுத்தில் தாலி கட்டினான். மற்ற சடங்குகள் நடந்தது. எல்லாம் போட்டோ எடுத்தார்கள். சுற்றி வந்து சாமி கும்பிட்டார்கள். டிஎஸ்பி தேவராஜன் விடைபெற்று சென்றார். வெளியே வந்தார்கள். அவர்களின் வீட்டு கார் வந்து நின்றது. அதில் சதானந்தனும் பாக்கியம்மாவும் ஏறி அமர்ந்தார்கள். பின்னாடி ஆத்திரேயன் அமர்ந்து கொள்ள நித்திலா எங்கே அமர்வது என்று திணற, அவன் பக்கத்தில் போய் உட்காருடி என்றார் பாக்கியம்மா. சரி என்று அவள் ஏறி அமர்ந்து அவள் அம்மாவை கூப்பிட, அவர் தயங்கிய நேரம், கனகு நீயும் உன் சம்சாரமும் ஆட்டோ பிடிச்சி வந்துருங்க என்று பாக்கியம்மா சொல்ல நித்திலாதான் அதிர்ந்தாள். காரில் இன்னும் 3 பேர் அமர்ந்து வரலாம், சீட்டு இருக்கு. ஆனால் அவர்களை காரில் ஏத்தலை. எப்படி ஏத்துவார்கள்? கனகு அவர்கள் வீட்டு வேலைக்காரன், அவனை எப்படி அவர்கள் காரில் ஏற்ற முடியும்? நித்திலாவிற்கு ஓரளவு அவங்க குடும்பத்தை பற்றி தெரியும். அதனால தான் அவர்தான் மாப்பிள்ளை என்றதும் அரண்டு போனாள். பின்னே அவள் எத்தனை முறை அவனிடம் பெல்ட்டால் அடி வாங்கி இருக்கிறா. அந்த அடி ஞாபகம் இருக்கத்தானே செய்யும். அடி உதவுன அண்ணன் தம்பி கூட உதவ மாட்டான்னு தெரியாமலா சொன்னாங்க. நித்திலா பயந்து போய் காரின் ஒரு பக்க கதவு ஓரம் ஒட்டி கொண்டு இருந்தாள். ஆத்ரேயன் முகம் கடுமையாக இருந்தது. அதை பாட்டியும் அவன் அப்பாவும் கண்டுகொள்ளவே இல்லை. அவர்கள் காரில் வீடு வந்து சேர்வதற்குள் நாம அவங்க குடும்பத்தை பற்றி தெரிந்து கொள்வோம். சதானந்தன் குடும்பம் மதுரை ஒத்தக்கடை பகுதியில் பேர் சொல்லும்படியான பெரிய குடும்பம். பணம், காசு, அந்தஸ்து, ஆள்பலம் அனைத்தும் கொண்டவர்கள். பாக்கியம்மா பிறந்ததும் பெரிய பணக்கார குடும்பம்தான். அவருக்கு ஒரு பெண், ஒரு பையன். பெண் வசந்தராவை தன் அண்ணன் மகனுக்கே கட்டி கொடுத்து பிறந்த வீட்டு சொந்தத்தை நிலைப்படுத்தி கொண்டார். மகன் சதானந்தன் கல்லூரியில் படிக்கும்போதே சாந்தினியை காதலித்தார். அவளும் சொந்தக்கார பெண்தான். சென்னையில் பிறந்து வளர்ந்தவள். இங்கே வரும்போது பார்த்து பேசி பழக்கம். அவளைத்தான் திருமணம் செய்து கொள்வேன் என்று பிடிவாதம் பிடிக்க ஓரளவு வசதியான குடும்பம்தான். சொந்தம் வேற, எனவே கட்டி வைத்தார்கள். வைகையாற்று பாசனம் 150 ஏக்கர் நிலம், தோட்டம், தோப்பு என்று நிறைய இருந்தது. அவன் அப்பா விவசாயம்தான் பார்த்தார். எனவே மகன் மதுரையில் தனியாக தொழில் தொடங்கி நடத்தினார். மகனுக்கு விவசாயத்தில் ஆர்வம் இல்லை என்பதை புரிந்து கொண்ட அப்பா ஒவ்வொன்றிற்கும் பொறுப்பான ஆள் போட்டு பார்த்து கொண்டார். சதானந்தன் தொழிலில் பெரிய அளவு முன்னேறி மதுரையில் பேர் சொல்லும்படி தொழிலில் சாதித்து காட்டினார். பாக்கியத்தம்மா கையில்தான் இன்று வரை குடும்பத்தின் பொறுப்பு. ஆனால் கணவன் சம்பாதிக்கும் பணத்திற்கு சாந்தினிதான் ராணி. விவசாயத்தில் ஒரு வருடத்திற்கு கோடி ரூபாய் கிடைத்தால் கணவன் செய்யும் தொழிலில் மாதத்திற்கு பல கோடிகள் வருமானம் வந்ததே. அதனால் மாமியாரின் கட்டுப்பாடுகள் அவரை ஒன்றும் செய்ய முடியலை. சாந்தினிக்கு சமையல் சுட்டு போட்டாலும் வராது. பாக்கியத்தம்மா மாமியாரின் கட்டளைப்படி அடுப்படியில் சமைக்க மட்டும் வேறு ஆட்களை விடமாட்டார். ஏனென்றால் வேற ஆள் சமைத்தால் எதிராளி எளிதாக சமையலில் எதையாவது கலந்துவிட முடியும். எனவே சமையலை மட்டும் வீட்டு பெண்கள்தான் செய்ய வேண்டும். வேறு வழி இல்லாமல் சமையலை மட்டும் பாக்கியத்தம்மா தான் செய்வார். அப்போது விருந்து, விழா, விசேஷம் இவற்றிற்கு தன்னுடன் பக்கத்து வீட்டு அன்னத்தை கூட்டிக் கொள்வார். அதற்கு காரணம் அவர்கள் குடும்பமும் நெருங்கிய சொந்தம். மேலும் வாழ்ந்து நொடித்த குடும்பம். 3 தலைமுறைகளுக்கு முன்னால் பாக்கியத்தம்மா குடும்பத்தை விட ஒருபடி மேலாக இருந்தவர்கள்தான் இந்த கனகநாதன் குடும்பம். ரொம்ப நேர்மையானவர்கள். ரொம்ப நேர்மையாக இருந்தால் பிழைக்க முடியாது என்பதற்கு எடுத்துக்காட்டு அந்த குடும்பம். மேலும் அன்னத்தின் கைப்பக்குவம் அப்படி. எந்த வேலை செய்தாலும் திருத்தமும் நேர்த்தியுமாக செய்வாள். அதனால் அவளை உதவிக்கு கூப்பிட்டு கொள்வார். உதவி என்பது பேருக்குத்தான். பாக்கியத்தம்மா முன்னிலையில் அன்னம்தான் எல்லாம் செய்வாள். சாந்தினி அதிகம் வீட்டில் தங்க மாட்டார். சென்னைக்கு அம்மா வீட்டிற்கு அடிக்கடி போய்விடுவார். கணவன் சதானந்தன் தொழில் விஷயமா சென்னை போகும்போது மாமியார் வீட்டில் தங்கிவிடுவார். அவர்களுக்கு 4 பிள்ளைகள். மூத்தவன் ஆத்ரேயன் பிஸ்னஸ் மேனேஜ்மெண்ட் படித்துவிட்டு தனியாக மதுரையில் தொழில் செய்கிறான். அடுத்தவன் அரிஜித் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் படித்துவிட்டு பைக் ஷோரூம் வைத்திருக்கிறான். அடுத்தது கவிமித்ரா. கடைசி பெண் கவியாழினி. சென்னைக்கு அடிக்கடி மனைவி செல்வதால் மாமியார் வீட்டில் தங்க முடியலை என்று சதானந்தன் சென்னையிலேயே பெரிய பங்களா வாங்கிவிட்டார். இது பெற்றவர்களுக்கு பெரிய இடியாக இருந்தது. ஒரே மகன் மாதத்தில் சில நாட்கள் சென்னை வாசம் என்று இருந்தது போய் அங்கேயே செட்டிலாகி விடுவானோ என்று பயந்தார்கள். அவர்கள் பயந்தபடி சாந்தினி பிள்ளைகள் படிக்க அங்கேதான் பெஸ்ட் ஸ்கூல் இருக்கு என்று அங்கேயே போய் செட்டிலாகி விட்டாள். வேற வழி? மகனிடம் எவ்வளவு சொல்லியும் அவன் காதில் வாங்கிக்கலை. காதல் மனைவி அவள் ஆசைப்படி வாழ்க்கை இருக்கணும் என்று சென்னையில் புதிதாக பிரான்ச் தொடங்கிவிட்டார். அதன் பிறகு அவர் மட்டும் சென்னைக்கும் மதுரைக்கும் வந்து போய்கொண்டு இருந்தார். வருடத்திற்கு தீபாவளி, பொங்கல், சித்திரை திருவிழா, தாத்தா பாட்டி திருமண நாள், பிறந்த நாள், முன்னோர்களுக்கு சாமி கும்பிடும் நாள் இவற்றிற்கு மட்டும் குடும்பத்தோடு வந்து பெற்றவர்களுடன் தங்கிவிட்டுத்தான் போவார்கள். வாங்க, இப்போ பொண்ணு மாப்பிள்ளை வீட்டுக்கு வந்துட்டாங்க. அந்த பெரிய வீட்டின் முன் வாசலில் வந்து நின்ற மணமக்களை பார்த்த வேலையாட்களுக்கு ஐயோ என்றுதான் இருந்தது. பெரிய பணக்காரங்க, வசதி இல்லாத தன் வீட்டில் வேலை செய்பவரின் மகளை மருமகளாக எடுத்துக்கிறார்கள். அவர்களுக்கு எவ்வளவு நல்ல மனசு இருக்கணும் என்று தானே பாராட்டணும். ஆனால் யாரும் அப்படி நினைக்கலை. காரணம், அந்த வீட்டு முதலாளி அம்மா சாந்தினி. அவர் எப்படி இதற்கு சம்மதித்தார்? அது சரி, அவங்களுக்கும் வேற வழியில்லை என்று நினைத்து கொண்டார்கள். வேலாயி ஆரத்தி கொண்டா என்று பாக்கியத்தம்மா சொல்ல, மித்ரா யாழினி எங்கே என்று கேட்க, தெரியலமா என்றார். அம்மா வேலாயியே எடுக்கட்டும் என்றார் சதானந்தன். இவ கெட்ட கேட்டுக்கு இதுவே அதிகம் என்று பொறுமினாள் ஆத்ரேயன்.
ஆரத்தி எடுத்ததும் வலது கால் வச்சு உள்ளே போ என்றார் பாக்கியத்தம்மா. ஆத்திரேயன் விறுவிறுவென உள்ளே போக நெத்திலா பயந்து கொண்டு உள்ளே வந்தாள். அந்த வீட்டிற்குள் அவள் வருவது இது ஒன்றும் முதல் தடவை இல்லை. முன்பு சின்ன பிள்ளையா இருக்கும்போது பாக்கியத்தம்மாவும் அந்த தாத்தாவும் இருக்கும்போது அடிக்கடி இங்கே வந்து விளையாடி இருக்கிறாள். சாந்தினி வந்தால் மட்டும் வரமாட்டார்கள். உள்ளே வந்தவளை பூஜை அறைக்கு கூட்டி போய் விளக்கேற்றச் சொன்னார் பாட்டி. அவளும் ஏற்றினாள். சாமியை கும்பிட்டுக்க என்றார். அவ்வளவுதான், எங்க வேலை முடிந்தது என்பது போல் பாட்டியும் சதானந்தனும் அவரவர் அறைக்கு போய்விட்டார்கள். பாவம் போல் பொம்மை மாதிரி நின்றாள் நித்திலா நடு ஹாலில். எவ்வளவு நேரம்தான் நிற்க முடியும்? அப்போது அங்கே வந்த சாந்தினி சிவந்த கண்களுடன் பத்ரகாளி மாதிரி வந்தவர் அவளை ஏற இறங்க பார்த்தவர், நீ எல்லாம் என் மகனுக்கு மனைவியா? எனக்கு மருமகளா ஒரு வர ஒரு தராதரம் இருக்க வேணா? உன்னை என் மகன் தலையில கட்டிருச்சு அந்த கிழவி. ச்சே, என் புருஷனும் இதுக்கு உடந்த என் கையை கட்டி போட்ட மாதிரி ஒரு சூழ்நிலை. என் வாழ்நாளில் நான் இப்படி ஒரு இக்கட்டான சூழ்நிலையை சந்தித்ததே இல்லை. ச்சே என்று கைகளை பிசைந்தபடி சாந்தினி, என்ன இங்கேயே நிற்க போறியா? போ, பின்பக்கம் ஒரு தாழ்வாரம் இருக்குல்ல, அங்கே போய் சேலையை மாத்திட்டு வா என்று சொல்ல, ஏய் நில்லு நில்லு, இங்கே வா, காது கழுத்தில் கிடக்கிறதையெல்லாம் கலட்டி கொடுத்துட்டு போ என்றார். பேசாமல் நித்திலா கலட்டி கொடுக்க, ம் போ என்றபோது உள்ளே கனகவும் அன்னமும் வர, அங்கேயே நில்லுங்க, யாரை கேட்டு உள்ளே வர்றீங்க? இனிமேல் இந்த வீட்டு படிவாசல் மிதிக்கக்கூடாது, நீங்க மீறி வந்தா நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது என்றார். அவ்வளவுதான். முகத்தில் அடித்த மாதிரி பேசவும் அவர்கள் கலங்கி போய் வெளியே போய்விட்டார்கள். அம்மா அப்பாவை சாந்தினி அப்படி பேசியதை கேட்டதும் கண்களில் கண்ணீர் வழிய நித்திலா நிற்க, ஏய் போடி உள்ள என்று சாந்தினி உரும பயந்து போய் நித்திலா தாழ்வாரத்திற்கு போய்விட்டாள். தாழ்வாரம் நன்றாகத்தான் இருக்கும். மார்பிள் போட்டு பளபளவென்றுதான் இருக்கும். சமையல் கட்டுக்கு வெளியேதான் அந்த தாழ்வாரம். அங்கே போய் நின்றவளுக்கு அழுகை வந்தது. சற்று தூரத்தில் அவள் வீடு தெரிந்தது. பேர்தான் பக்கத்து வீடு. இவர்கள் வீடும் தோட்டமும் ஏக்கர் கணக்கில் இருப்பதால் அவள் வீடு தூரத்தில்தான் தெரியும். குறுக்கு வழி இருக்கு, அதன் வழியாக வந்தால் சீக்கிரம் வந்துவிடலாம். அங்கே அவள் அழுது கொண்டு தன் வீட்டை பார்த்தபடி நிற்க, அங்கே வந்த பாக்கியம், இந்தாடி, இதில் உனக்கு தேவையான துணிமணி இருக்கு, போட்டுக்க, போட்டுக்கிட்டு அடுப்படியில் போய் சமைக்கிற வேலையை பாரு என்றவர் போய்விட்டார். நித்திலாவிற்கு பெரிதாக எந்த எதிர்பார்ப்பும் இந்த திருமணத்தில் இல்லை. அந்த நகைகளை போட்டதும் தான் அழகாக இருப்பதாக அவளுக்கு தோன்றியதால் ச்சே வாங்கிக்கிட்டாக என்று தோன்றியது. அதற்கு மேல் அவள் பெரிதாக அப்ப யோசிக்கலை. ஒரு சேலையை எடுத்து தாழ்வாரத்தில் கட்டி மறைசலாக மாற்றிவிட்டு சேலையை மாற்றிக்கொண்டாள்.